ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருகரை நிறைய நாட்கள் நம்ம வழிபாடு செஞ்சிட்ருப்போம். நிறைய நாட்கள் விரதமும் இருப்போம். அப்படி விரதம் இருக்கிறதுல நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். நம்ம சஷ்டியில் விரதத்தை ஆரம்பிக்கலாமா இல்லை கிருத்திகையில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு இருப்போம். வருத்தங்கிறது கிடையாது, இருந்தாலும் இது ரெண்டும் சேர்ந்து வந்தால் நல்லா இருக்குமே, டூ இன் ஒன்னாக கிடைக்குமே அப்படிங்கிற மனசில் ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அதுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு தான் இந்த மார்ச் மாதம் அஞ்சாந்தேதி வரக்கூடிய புதன்கிழமை. அன்னைக்கு சஷ்டி திதியும் இருக்குது, நாள் முழுசும் இருக்குது, கிருத்திகை நட்சத்திரமும் அன்றைக்கி நாள் முழுசும் இருக்குது. நீங்கள் விரதம் இருக்கிறவங்க, இப்போ குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் ஒவ்வொரு மாத சஷ்டிக்கு விரதம் இருக்கணும்னு நினை எதுக்காக விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த புதன்கிழமை உங்களோட பொன்னான நாளாக பயன்படுத்தி நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைக்காக மட்டும்தான் விரதம் இருக்கணுமா அப்படிங்கிறதே கிடையாது. உங்களுக்கே நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எது எதுக்கெல்லாம் விரதம் இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் விரதம் இருங்க. முருகா எனக்கு இது வேணும்னு சொல்லி நீங்கள் மனமுருகி கேளுங்க. கண்டிப்பாக அந்த கந்தன் கடவுள் முருகர் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பரிபூரணமாக கொடுப்பாரு. எப்படி நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான மொத்த தகவலும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ புதன்கிழமை சஷ்டி கிருத்திகை ரெண்டும் இருக்கிறதுனால நீங்கள் செவ்வாய்க்கிழமையே முடிஞ்ச வரைக்கும் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருங்க. முடியாதவங்க புதன்கிழமை காலையிலேயே கொஞ்சம் நேரமாக சுத்தப்படுத்திட்டு தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் ஒரு நெய் தீபம் கர குறைஞ்சது ஒரு விளக்குக்காவது நெய் தீபம் போடுங்க. ஆறு விளக்கு ஏற்றுங்க. அந்த ஷட்கோண கோலம் முக்கோணம் மாதிரி ரெண்டு சைடும் போடுவோம் இல்லையா, அந்த ஷட்கோண கோலம் போட்டு சென்டரில் ஓம்னு எழுதி சரவண பவன் சுற்றி எழுதிட்டு அதை நீங்கள் கோலப்பொடியிலே போட்டாலும் சரி, அரிசி மாவில் போட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம். போட்டுட்டு அதை சுற்றி ஆறு வெற்றிலை வாங்கிட்டு வந்து வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் வச்சாலும் சரி, இல்லை ஆறு வெத்தலையும் ஒரே இடத்துல காம்பை கிள்ளிட்டு வச்சு அது மேலே ஒரு விளக்கு வச்சு நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுங்க. அது உங்களுக்கு ரொம்ப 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 விசேஷமானதாக இருக்கும். முருக பகவானுக்கு ஒரு பூ ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு செவ்வரளி கிடச்சிச்சின்னா வாங்கி வைங்க. அப்படின்னா ஒரு சிகப்பு கலரில் என்ன கிடைக்குதோ அதை வாங்கி வைங்க. சாமி ஃபோட்டோஸ்லாம் நல்லா தொடச்சி பூ பொட்டெல்லாம் வச்சு நல்லா முருகரை அலங்காரப்படுத்திட்டு நீங்கள் அந்த வேல் இருக்கும் இல்லையா படத்தில், உங்ககிட்டயே வேல் தனியாக இருந்தால் நீங்கள் அதுக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க, அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் படத்தில் இருக்கக்கூடிய முருகரோட வேலுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை வழிபாடு பண்ணிவிட்டு பிரசாதமாக நீங்கள் என்ன வச்சுக்கலாம்னா உங்ககிட்ட என்ன இருக்கோ எளிமையானதாக வைங்க. இல்லை என்னால் சக்கரை பொங்கல்லாம் செய்ய முடியும்னா தாராளமாக சக்கரை பொங்கல் செஞ்சு கூட வச்சுக்கலாம். உங்களோட மனசு தான் காரணம். நீங்கள் இவ்வளோ பிரம்மாண்டமாக கும்பிடணும்னு சொல்லி எந்த கடவுளும் சொல்லலை. நீங்கள் மனசார முருகனை நினச்சி வழிபாடு செய்கிறீங்களா அப்படிங்கிறத முருகர் பார்ப்பாரே தவிர மற்றபடி நீங்கள் எவ்வளோ கொடுத்து சாமி கும்பிட்றீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்க மாட்டார். ரொம்ப எளிமையாக நீங்கள் வழிபாடு வச்சுக்கோங்க. வழிபாடு செஞ்சுட்டு அன்றைக்கி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வேல் மாறலோ ஏதாவது ஒன்று படிங்க. இப்போ நீங்கள் குழந்தைக்காக விரதம் இருக்கீங்கன்னா அதுக்கான திருப்புகழை படிங்க. இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு அன்றைக்கி நைட்டும் ஒரு நெய் தீபம் போடுங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஒரு நெய் தீபம் போட்டு முருகரை வழிபாடு விரதம் அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருந்திருப்பீங்க.
வழிபாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முருகரை வழிபாடு செஞ்சு முருகரோட மொத்த அருளும் பெற பெறணும் அப்படின்னு நானும் பரிபூரணமாக ப்ரே பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து நான் ஒரு இருபத்தோரு நாள் செய்கிறேன் அப்படிங்கிறவங்களும் இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சஷ்டிக்கு செய்கிறேங்கிறவங்களும் இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. இந்த இல்லை நான் இந்த ஒரு நாள் மட்டும்தான் வழிபாடு செய்கிறனாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. முருகரோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓம் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் நம்பியே உங்களுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் கைதொழுவேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை தாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.